நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹோண்டா சைன் இன்னைக்கு 10,000 கொடுக்க போறேன்னாங்க. அதுவும் நீங்க வந்திருக்கீங்க, பெஸ்ட் பிரைஸ் இல்லாமையா அப்படின்னாப்ல.
அடுத்து பாக்குறது உங்களுக்கு சர்ப்ரைஸான வண்டினே. 2010 மாடலு, வெறும் 10,000 தான்.
வெறும் 10,000 ரூபா.
வெறும் 10,000 தான்.
ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு, மாடல் கூடின வண்டி.
2020 மாடல்ண்ணே.
2020
ஆமாண்ணே, ஆஃபர் பிரைஸா 32 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம்.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you
கொடுத்துருவோம்ண்ணே, இன்னும் 1000 கூட குறைச்சு கொடுவோம்.
வரசே கொடுத்துருவோம். அடுத்த வண்டி தான்
said. So now you have a few debts, that shit it needs to be paid with blood or some sort of pain. You got
இது 2012, 22 ரூபாய் கிடைக்கும்.
22,000 ரூபா.
2013 டிஸ்கவர் வெறும் 15 ரூபா தான்.
வெறும் 15 ரூபா.
of reckoning's here, the sound of deafening fear.
Hello friends, welcome to Tamil24 YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம கோவில்பட்டியில இருக்கக்கூடிய பிரகாஷ் கார்ஸ் தான் வந்திருந்தோம். ஸோ பிரகாஷ் கார்ஸோட ஓனர் பிரகாஷ் அண்ணா வந்து நம்மளோட இருக்காங்க.
வெல்கம்ண்ணே, நல்லா இருக்கண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்க? நம்ம ஆக்சுவலா எடுக்க வந்தது கார் மார்க்கெட். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு வண்டி சைன் நம்மகிட்ட இருக்கு, பெஸ்ட் ரேட்டா கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓனா பைக் மார்க்கெட்டும் வச்சிருக்கேங்கனால ஓனா பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. இன்னைக்கு எக்ஸல் எடுக்கனாலே 15,000 வரும், அந்த வண்டி நான் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். இந்த மாதிரி பேசிட்டே இருந்தோம். அப்போ நம்ம என்ன நினைச்சோம்னா, நம்ம ஆல்ரெடி பைக் மார்க்கெட்டும் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அப்போ 10,000க்கு வண்டி இருக்கா அப்படின்னு அப்போ சரி, அப்போ ஆனா உங்க மார்க்கெட்டை பாத்துருவோம்னு சொல்லிட்டு அது வேற இடத்துல இருக்கு பிரகாஷ் காசு. இங்க வந்து Ebenezer auto இது லொகேஷன் கரெக்டா இல்லை இருக்கு?
Ebenezer auto consultancy. அண்ணே கரெக்டா லொகேஷன் வந்து சத்யபாமா தேட்டர் பக்கத்துல, பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கீழே.
கோவில்பட்டி பஸ் ஸ்டாண்ட் பக்கமே. ஓகே, கீழே.
பேங்க் ஆஃப் இந்தியா பேங்க்குக்கு கீழே.
ஸோ அந்த அண்டர் கிரவுண்ட்ல தான் இருந்துச்சு. அண்டர் கிரவுண்ட் கிடையாது, இல்லை ஃப்ளோர் தான், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கு.
ஆமா, இது ஃப்ளோர் தான், கீழே கீழே உள்ள ஃப்ளோர் தான். அண்ணன் இந்திரா காம்ப்ளெக்ஸ்.
ஓகே, அந்த காம்ப்ளெக்ஸ்ல தான் வந்து அமைஞ்சிருந்தது. உள்ள வந்து பார்க்க நம்மளுமே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஹோண்டா சைன் இன்னைக்கு 10,000 கொடுக்க போறேன்னாங்க. அதுவும் நீங்க வந்திருக்கீங்க, பெஸ்ட் பிரைஸ் இல்லாமையா அப்படின்னாப்ல. ஒரு எக்ஸல் ஹெவி டியூட்டியும் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 12,000 ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. 12 மாடலு, அதுவும் ரொம்ப லோ பிரைஸ்ல தெரிஞ்சு. இன்னொன்னு லேட்டஸ்ட் ஒரு வண்டி சொல்லியிருந்தீங்களா?
ஆனா 2020 மாடல்னு.
ஓகே,
ஆமா, எக்ஸல் 100 செல்ஃப் ஸ்டார்ட் உள்ள வண்டி, வெறும் 32,000 தான் சொல்லுது. அதுக்கு நம்ம 30,000 ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க 2,000 கொண்டு வந்தா கூட போதும், அப்படியே ஃபைனான்ஸ் போட்டு பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துலாம். இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல வண்டி வாங்கணும்னா நம்ம எபனேசர் ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் Contact பண்ணிக்கோங்க. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ ஒண்ணு போய் என்ன ஒவ்வொரு வண்டியா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனா இதுல இருக்க வண்டிகள் எல்லாமே என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்கு, நம்மகிட்ட எப்படி பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறீங்க? Best
ஆனா வந்து நம்மகிட்ட வந்து எல்லாமே பெஸ்ட் பிரைஸ் தான், எல்லாமே வந்து ரேட் கம்மி தான். 2017 Yamaha SC தானே.
Yamaha FZR.
ஆமா, 30,000 கிடைக்கும்.
Okay, ஓகேண்ணா,
ஹார்னெட் வந்து 2017 35 ரூபாய் கிடைக்கும். இது டிஸ்கவர் வந்து 25 ரூபாய் கிடைக்கும்.
ஓகேண்ணா, ஓகே.
இது வந்து 25 ரூபாய். இது வந்து டிவிஎஸ் விக்டர் 2017.
மாடல் 17. இதுனா
ஆமா, இது 2012 22 ரூபாய் கிடைக்கும்.
22,000 ரூபா.
2013 டிஸ்கவர் வெறும் 15 ரூபா தான்.
வெறும் 15 ரூபா. ஏன்னா நம்ம ஃபைனான்ஸ் எப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
15,000. ஆனா ஃபைனான்ஸ் வந்து நம்ம ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ள ஊர்ல நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
30 கிலோமீட்டருக்குள்ள. அடுத்து இந்த லைனப்ல நம்ம பார்க்குற வண்டினா
2019 Yamaha எபிசெட்டு 55,000 கொடுக்கலாம்.
50,000 கொடுத்துடலாம்.
25 ரூபாய் கிடைக்கும். 2012 மாடல்.
இப்போ சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸா? இதில் நெகோசியபிள் பண்ணிக்கலாமா?
ஃபிக்ஸட் பிரைஸ் இல்லைன்னா நெகோசியேஷன் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம். அடுத்த வண்டினா சிடி 100.
2018 சிடி 100 வந்து 38 ரூபா வருண்ணே.
ஓகேண்ணா.
2017 பிளாட்டினா 35.
அடுத்த வண்டினா?
2018 இது NS 160 52 ரூபா கேட்குனேன், குறைச்சிக்கலாம்.
okay, 52,000 ரூபா கேட்குது, குறைச்சி கொடுத்துடலாம். அடுத்த வண்டினா 150
2016 பல்சர் 35 ரூபா. ஆமா, 2016 பேஷன் ப்ரோ 35 ரூபா தான்.
பேஷன் ப்ரோ. அண்ணா அடுத்து பார்க்குற வண்டி
ஆனா 2013 ஃபீனிக்ஸ்னு வெறும் 15 ரூபாய் கொடுக்கலாம்னே.
வெறும் 15,000.
இது 15,000 தான். 2014 பேஷன் ப்ரோ 20 ரூபாய்க்கு தரலாம்னே. அடுத்து பாக்குறதா உங்களுக்கு சர்ப்ரைஸான வண்டினே. 2010 மாடலு வெறும் 10,000 தான்.
வெறும் 10,000 ரூபா.
வெறும் 10,000 தான்.
அண்ணா எக்ஸலே இன்னைக்கு எடுக்கணும்னா 15 ரூபா 20 ரூபா போயிட்டு இருக்கு.
எக்ஸலே இன்னைக்கு 10,000த்துக்கு குறைஞ்சு 20,000த்துக்கு குறைஞ்சு வண்டி வாங்க முடியாது, 15,000த்துக்கு குறைஞ்சு வண்டி வாங்க முடியாது.
எப்படின்னு இந்த ரேட்டுக்கு உங்களால கொடுக்க முடியுது?
நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கடையோட விளம்பரத்துக்காண்டி தானே பண்ணுது. அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா இதுல குறைக்க முடியுமா?
இதுல குறைக்க முடியாதுண்ணே, இது பிக்சட் ரேட்டு தான் 10,000.
கரெக்டான ரேட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வண்டி என்ன ரேட்டு வருது?
ஆனா 2023 மாடல் NSண்ணே, இப்போ உள்ள நியூ மாடல்னு.
New model.
ஆமா, 1,20,000ண்ணே.
வெளியே மார்க்கெட்ல 1.50 பக்கம் போகுமா?
1.40 வரை போய்கிட்டு இருக்கு. நம்மளோட ரேட் வந்து ஒரு 1,20,000 தான். இது 2023 மாடல்னு NS தான் 125ண்ணே.
அடுத்த ஒண்ணு இதுவும் NS தான், 125.
125 நம்ம 90,000 சொல்லுதுன்னா நெகோசியேஷன் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்க்குற ஷைன்
அது வந்து 2015 மாடல்னு 30,000த்துக்கு கொடுத்தலாம்ண்ணே.
15, வெறும் 30,000 தான் ஷைனு.
30,000 தான்.
அடுத்த வண்டினா
இது 2017 20 சிடி 100 45,000த்துக்கு கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. அடுத்த வண்டி?
ஷைன் 2015 மாடல் 35,000.
அடுத்த வண்டினா TVS
TVS புது வண்டிண்ணே 2022 மாடலு.
Star City
ஆமா, வெறும் 55,000 தான். ஆனால் நிறைய பேர் லோடு அடிக்கிறதுக்கு இந்த வியாபாரம் பார்க்கறதுக்கு உள்ள விலை கம்மியான வண்டி இருக்குண்ணே. 2012 model heavy duty, load அடிச்சுக்கலாம்.
heavy duty.
ஆமா, லோடு அடிச்சுக்கலாம், நல்லா இருக்கும் வண்டி.
ரேட்னா 13,000.
13,000த்துக்கு தரலாம்ண்ணே.
அடுத்த வண்டினா?
அடுத்த வண்டி வந்து 2017 மாடல்னா 20 ரூபா.
அடுத்த வண்டினா
அடுத்த வண்டி 2018 மாடல் 18,500.
18,500.
18,500. இது 18,000 கொடுத்துருவோம்ண்ணே, இன்னும் 1000 கூட குறைச்சு கொடுவோம்.
அது என்ன 500, 18,000 கொடுங்க போதும். அடுத்த வண்டினா வரசே கொடுத்துருவோம். அடுத்த வண்டினா?
இது 2014 மாடல்ண்ணே 15 ரூபா.
அடுத்த வண்டினா
ஆனா இது வந்து ரொம்ப இதுதான் ஆஃபர் பிரைஸ் பண்ணிடலாம்ண்ணே இந்த வண்டியை.
ஆஃபர் price, offer price, offer price
ஆமா, offer price இது வந்து உங்களுக்கு 12,000 சொல்லுதுன்னா அது பிக்சர் கிடையாது, கொஞ்சம் குறைச்சிக்கலாம். 2012 சிங்கிள் ஓனர் கோவில்பட்டி ரிஜிஸ்ட்ரேஷன்.
12,000 சொல்லியிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க கேட்டு.
இதுல ஒரு ஆஃபர் பண்ணி கொடுத்தலாம்.
ஆமா, ஒரு 8,000க்கு கேளுங்க.
8,000 தர முடியாது.
அடுத்த வண்டிண்ணே
அடுத்த வண்டி 2019 மாடல்னு 25 ரூபாய்க்கு தரலாம்.
வெறும் 25 ரூபா தான்.
ஆமா, இது 2009 ஸ்பிளெண்டர் வெறும் 12,000 தான்.
அடுத்த வண்டிண்ணே? அடுத்த வண்டிண்ணா பேஷன் ப்ரோ.
இது 2011 மாடல் 15,000. இது 2011 மாடல் 20,000.
அடுத்த வண்டி 20,000 சைனு.
20,000 தான், ஷைன் தான்.
அடுத்து இது அடுத்த ஆள் வண்டி, அதை நம்ம சொல்லக்கூடாது.
2016 ஆக்டிவா லேடிஸ் வண்டி, வண்டி தெளிவா இருக்குன்னு வெறும் 30,000 தரலாம்.
லேடிஸ் வண்டி. ஓகே, வெறும் 30,000.
30,000 தான்.
அடுத்து ஆக்சஸ் ஒன்று இன்னைக்கு Latest type.
ஆக்சஸ் 125 லேட்டஸ்ட் டைப் மாடல்னு. ஆமா, 30,000த்துக்கு கொடுக்கலாம்ண்ணே, கொடுத்தலாம்.
ரேட்னா 30,000க்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயே நெகோசியபிள் பேசியிருக்கேன், கண்டிப்பாக பண்ணி கொடுத்து தருவாங்க.
ஏதோ நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்த வண்டி ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு, மாடல் கூடின வண்டி, 2020,
2020 மாடல்ண்ணே. ஆமாண்ணே, ஆஃபர் ப்ரைஸை 32 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம்.
வெறும் 32 ரூபா.
வெறும் 32,000 தான் அண்ணே.
எப்படின்னா உங்கள்கிட்ட எல்லா வண்டியுமே
இதுக்கு லோன் மட்டும் பார்த்தீங்கன்னா 30,000 பண்ணி கொடுத்தலாம். 2,000 அவங்க கொண்டு வந்தா கூட ஃபைனான்ஸ் போட்டு விட்டுலாம்.
வெறும் 2000 ரூபா கையில் கொண்டு வந்தால் போதும்.
2,000 கொண்டு வந்தா கூட ஃபைனான்ஸ் போட்டு விட்டுலாம்.
நம்ம எபனேசர் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமோட நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ இன்னைக்கு வீடியோவில் பார்த்த எல்லா வண்டியுமே இவங்க சொல்கிற ப்ரைஸில் நெகோசியேஷன் பண்ணியும் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த சைன்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ணாவோட நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி உங்களோட கார் மார்க்கெட் இருக்கு, அங்கேயே சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டுக்கு நிறைய காசும் பண்ணியிருக்கோம். எண்டு ஸ்க்ரீன்லேயே லிங்க் இருக்கு, அண்ட் ஐகார்டில் லிங்க் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். அண்ணா நன்றி சொல்லிடலாமா?
ஆ பாய்ண்ணே.
பாய்ண்ணா.